எல்லாருக்கும் நாமும் பெறலாம்னா அந்த வழியெல்லாம் இருக்குது. அதுக்கு உண்டான வழியெல்லாம் நிறைய ஒழுக்கங்கள் வழியெல்லாம் இருக்குது. அது உடற்படணும் அவரை மாதிரி நாமளும் ஆரம்பித்தா இதாக முடியும். அதான் இப்போ வள்ளல் பெருமான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இந்த வடலூர்ல ஜோதி காட்டுறாங்கன்னா அது நமக்குள்ள அந்த ஜோதி காட்டுறது தான். வடலூர்ல பார்த்தீங்கன்னா எண்கோண வட்டத்துல தான் ஜோதி காட்டுவாங்க. அதே மாதிரி திருவண்ணாமலையில ஜோ மலையில காட்டாங்கன்னா ஜோதி காட்டுவாங்க. திருவண்ணாமலை அந்த மலைக்கு பேர் வந்து இந்த தலைக்கு பேர் ஆன்மீகத்தர் தலை, அதுதான் வந்து ஆன்மீகத்தர் வந்து சொல்லுவாங்க சித்தர்கள் எல்லாம் வந்து. அதே மாதிரி வள்ளல் பெருமான் வந்து வடலூர்ல அந்த எண்கோண வட்டத்துல அந்த ஜோதி காட்டினாங்கன்னா நமக்குள்ள இந்த தலை பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எண்கோண வட்டத்துல இருக்கும். ரவுண்டமா இருக்கிறது பார்த்தீங்கன்னா எண்கோண வட்டத்துல இருக்கும். அதுக்குள்ள இறைவன் வந்து எல்லாருக்கிட்டையும் அருட்பெரும் ஜோதியா காரியம் பண்றாரு. காட்டிக்கணும், அதை தெரிஞ்சுக்கணும், மக்கள் புரிஞ்சுக்கணும். அதை உட்காந்து தவணையில இருந்தோம்னா அந்த அருட்பெரும் ஜோதியாண்டவரை நாமளும் பார்க்கலாம், அந்த பேர் அடையலாம்ன்றதுக்காக தான் அந்த வடலூர்ல அதை வந்து ஆரம்பிச்சு அதை பண்ணாங்க. அதே மாதிரி நீங்களும் பண்ணலாம், நானும் பண்ணலாம், எல்லாமே அந்த இறைவனை அடையலாம். அதுக்குண்டான வழி, அந்த வழியெல்லாம் தெரியும் வந்து எங்க நடராஜ வந்து இந்த இடத்த வாங்கி இவ்வளவு பெரிய கட்டடம் கட்டி தினமும் அன்னதானம் எல்லா நிகழ்ச்சி இத்தனை வருஷமா முப்பத்தாறு நாற்பது வருஷமா இதை பண்ணிட்டு இருக்காங்க. அது கூட நாங்கள் இதை செஞ்சுட்டு இருக்கிறோம். இது வந்து நாங்கள் செய்யல, இந்த விழா பண்றது இத்தனை வருஷமா இந்த முப்பத்தாறு நாற்பது வருஷமா நடக்குதுன்னு சொன்னா எல்லா அன்பர்களும் இதெல்லாம் சேர்ந்து பண்றதுதான். இதை விட நாங்கள் தனிப்பட்ட முறையில பண்ணல. இது எப்படி மாசம் மாசம் பூசத்துக்கு அன்னதானம் பண்ணியிருந்தோம். அது ஒரு கொஞ்ச நாள் விட்டாச்சு இடையில. அதுக்கப்புறம் நம்ம பனைபுரம் ராமச்சந்திரன் அரிசிமில் ஐயா பிரபு ஐயா தான் ஆரம்பிச்சாங்க. அவங்க சொந்த செலவுல மொதல் பூசத்தை அவங்க தான் ஆரம்பிச்சு வச்சாங்க. அவருடைய நல்ல மனசு இன்ன வரைக்கும் நல்லபடியா மாசம் மாசம் பூசத்துக்கு நானூறு ஐநூறு பேருக்கு சாப்பாடு போட்டுருக்குறோம். அதே மாதிரி குரு பூஜை மாசம் மாசம் பூசத்துக்கு நம்ம செந்தில் ஐயாக்குறாங்க, துறை செந்தில் ஐயாக்குறாங்க. அவங்க தான் மாசம் மாசம் பூசத்துக்கு அவங்க தான் அரிசி எல்லாம் கொடுக்குறாங்க. இது வரைக்கும் தொடர்ந்து வருஷமா இப்போ ரெண்டு ஒரு வருஷமா அவங்க தான் கொடுத்துருக்குறாங்க. இது அவங்கெல்லாம் கொடுக்கலன்னா எங்களால் மாசம் மாசம் பண்ண முடியாது. அது இல்லாமல் டெய்லி சாப்பாடு போடல, போட்ட இடத்துல நிறைய பேர் குறைப்பட்டிருந்தாங்க. ஏன்னா இங்க இருக்கிற சூழ்நிலை வந்து எந்த பான்சருமே கிடையாது. யாராவது கொடுக்குறாங்கன்னா அதை வச்சுதான் பண்றது. இப்ப கூட பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒவ்வொரு அவங்க செய்யறது தான் எல்லாமே. மற்றபடி நாங்கள் எதுவுமே பண்ணல. எல்லா அன்பர்களும் பங்கெடுத்துன்னு பண்ற விழா தான் எல்லாமே. அன்னதானம் எல்லாம் பிள்ளைங்களுக்கு நோட்டு புக்கு கொடுத்து எல்லாமே மற்றவங்க செஞ்சு பண்றதா நாங்க வந்து ஒரு ஆளா இருந்து தான் பண்ணோமே தவிர எங்க தனிப்பட்டவர்கள் நாங்கள் எதுவுமே செய்யல. அதனால இங்க உங்களுக்கு எல்லாம் பண்றாங்கன்னு சொன்னா அவங்க எல்லா அன்பர்களும் உங்களுக்கு எல்லாம் செய்யறாங்களோ அவங்க குடும்பம் சந்ததி எல்லாமே நல்லா இருக்கணும். நீங்களும் வேண்டிங்க, நாங்களும் இறைவன்கிட்ட வேண்டிக்கோங்க. அதுக்கு வணக்கம். மற்றும் அந்த மாசம் மாசம் பூசத்துக்கு தொடர்ந்து நமக்கு அடிச்சு கொடுக்குற பெங்களூர் செந்தில் ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப மகிழ்ச்சி.
அருள் பெரும் சோதி, தனி பெரும் கருணை. ஜாதி மதம் இனம் அப்பாற்பட்டு, கட்சிகள் அரசியலுக்கு அப்பாற்பட்டு வள்ளலாருடைய நிகழ்வுகள் எனக்கு ஒரு ஐம்பது ஆண்டு காலமாக அனுபவம் இருக்கிறது. நானும் பார்த்திருக்கிறேன். ஏனென்றால் நான் ராதாபுரத்தில் பிறந்து வளர்ந்தவன். ஐயா நடராஜ ஐயா அவர்கள் நாங்க சாப்பாட்டுக்கு வழி இல்லாத நேரத்திலே கூட எங்க அம்மா எட்டிக்காட்டுக்கு அவருடைய இல்லத்திற்கு அழைத்து செல்வார்கள். அப்போ அவர் முதல்ல சாப்பிடுங்க, அப்புறம் என்னன்னு சொல்லுங்கன்னுவாரு. ஏன்னா வள்ளலாருடைய நோக்கமே மற்றவர்களுக்கு தானம் செய்ய வேண்டும். மற்றவர்களுக்கு தானம், நாம பசியோடு இருந்தாலும் வருபவர்கள் அனைவரும் வயிறார சாப்பிட வேண்டும் என்பதுதான் வள்ளலாருடைய நோக்கம். இந்த இங்கே இந்த வள்ளலாருடைய கட்டிடத்தை எழுப்பி இங்கே நடத்தியிருந்த ஐயா அவர்கள் இங்கேயே இங்கேயே மறைந்தார், இங்கேயே அடக்கலம் செய்திருக்கிறார்கள். இந்த இடம் ஒரு கோவிலாக மாறி இருக்கிறது. ஏனென்றால் தெய்வம் என்பது நாம கோவிலுக்கெல்லாம் போறோம், சாமியை கும்பிடுறோம், எந்த தெய்வத்தையும் நாம நேரடியா உயிர உயிரோட பார்த்ததில்லை, எல்லாம் கல்லு சிலை தான். ஆனா வள்ளலார் உயிரோட இருந்து மனிதர்களுக்கெல்லாம் நல்ல பக்தியை, நல்ல அரவணைப்பை கொடுத்து, நல்ல புத்தியை கொடுத்து, ஒரு உயிரை கொல்லக்கூடாது, யாருக்கும் துரோகம் செய்யக்கூடாது. அவர் வெள்ளை உடை அணிந்திருக்கிறார் வள்ளலார். ஏனென்றால் நம்முடைய உள்ளமும் வெள்ளையாக இருக்க வேண்டும், யாருக்கும் துரோகம் செய்யக்கூடாது, யாரையும் இன்னொருத்தனை கெடுத்து நாம வாழக்கூடாது. நாம சாப்பிடுற சாப்பாட்டுல இன்னொருத்தர் வந்துட்டா பாதியை பங்கிட்டு அவருக்கும் கொடுக்க வேண்டும். வள்ளலாருடைய நோக்கமே மற்றவனை வாழ வைத்து நம்ம அழகு பார்க்க வேண்டும், இன்னொருத்தனை கெடுத்து வாழக்கூடாது என்பதுதான் வள்ளலாருடைய நோக்கம். அதே மாதிரிதான் எங்களுடைய ஐயா, நான் ஒரு ஐம்பது ஆண்டு காலமா பார்த்திருக்கிறேன் நடராஜ ஐயா அப்படிதான் வாழ்ந்து எல்லாருக்கும் உணவளித்து எல்லாரையும் வாழ வைத்து, அவர்கிட்ட மாய மந்திரம் எல்லாம் எதுவுமே கிடையாது. நான் பார்த்திருக்கிறேன். என்ன ஒருத்தன் வெட்டுறேன்னு சொன்னா அவர்கிட்ட உடனே எங்க அம்மா சொல்லுவாங்க, என் புள்ளைய வெட்டுறேன்றாங்க ஐயா, என்ன பண்றதுன்னு. போமா, கழுதை பின்னாடி தான் ஒதுக்க, நேரா ஒதுக்காது, அதை பத்திலாம் கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன்னு. அது மாதிரி அவர் சொல்ற தைரியத்திலே நான் வாழ்ந்தவன். நடராஜ ஐயா சொல்ற தைரியத்திலே நான் அஞ்சு வயசுல இருந்து வாழ்ந்திருக்கிறேன். அதுதான் அதுதான் நம்ம சாமி நம்ம கிட்ட பேசுறது கிடையாது, நாம சாமி கிட்ட பேசுறது கிடையாது. அவர் உயிரோட வாழ்ந்த சாமி. எனக்கு தெரிஞ்சு நடராஜ ஐயா உயிரோட வாழ்ந்த சாமி, எங்களை வாழ வைத்த சாமி. இப்போ இவரு பெங்களூர் செந்தில் வந்து என்னுடைய அத்தை பிள்ளை, என்னுடைய மச்சான். அவர் ஏன் இங்க மட்டும் கிடையாதுங்க, கர்நாடகா, தமிழ்நாடு எல்லா மாநிலத்திலையும் இந்த மாதிரி இந்த அன்னதான நிகழ்ச்சிகள், பிள்ளைங்களுக்கு இந்த ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு எல்லாம் சீருடை வழங்குறது, நிறைய நிறைய அன்னதானங்கள். எங்க இந்த மாதிரி ஊனமுற்ற ஸ்கூலு, காதுகேளாத ஸ்கூல், எங்கெங்கெல்லாம் கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திரா, எங்க யார் கேட்டாலும் தானம் செய்துட்டு வர்றாரு. நல்லா இருக்கிறாரு. அவருக்கு அந்த இந்த நம்ம இந்த மாதிரி எல்லாரும் அந்த உணவை அருந்துட்டு அவருக்கு நம்ம வாழ்த்து சொன்னா அவரும் நல்லா இருக்கிறாரு. அவருக்கு ரெண்டு புள்ள, அம்மா, தம்பி பிள்ளைங்க எல்லாம் இருக்கிறாங்க. நாம மட்டும் சாப்பிட்டா போதும், நாம மட்டும் வாழ்ந்தா போதும்னு நினைக்க நினைக்கிற இல்ல அவரு. அங்கேயே நிகழ்ச்சிகள் எப்படியும் மாசத்துல ஒரு தடவை நிகழ்ச்சி பண்ணுவாரு. அன்னதான நிகழ்ச்சி தான். ஆயிரக்கணக்கான பேருக்கு அன்னதானம் வழங்குவாரு. சாப்பிட்டுட்டு வயிறார வாழ்த்துறாங்க. பணம் காசு கொடுக்கறதெல்லாம் மறந்துடுவான். பணத்தை கொடுத்தா ஆயிரம் ரூபாய் வாங்கி நாளைக்கு மறந்துடுவான். சாப்பிட்டாதான் அந்த ஐயா எனக்கு உணவு அளிச்சாரு, என் பசியை தீர்த்தாருன்னு நினைச்சு பார்ப்பான். அதான் வள்ளலாருடைய நோக்கமே. வள்ளலாருடைய நோக்கமே அடுத்தவருக்கு அன்னதானம் செய்ய வேண்டும். இது எங்க போனாலும், வடலூர் போனாலும் டெய்லி அன்னதானம், எங்க வேணாலும். ஒரு உயிரை கொல்லக்கூடாது, யாருக்கும் துரோகம் செய்யக்கூடாது, நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடாது. தாய் தகப்பனை கடவுளா மதிச்சு அவங்கள வாழ் அவங்கள நாம கடைசி வரைக்கும் சாப்பாடு போட்டு கடைசி வரைக்கும் அவங்கள நல்லா வச்சிருந்து நாம அவங்க மறையிற காலத்துல நம்மள மனசார வாழ்த்திட்டு அவங்க உயிரை விட்டாதான் நாம எல்லாம் நல்லா இருக்க முடியும்னு சொன்ன ஒரு வள்ளலாரு. வள்ளலாருடைய வழி நடப்போம், ஐயா நடராஜர் அவர்களுடைய வழி நடப்போம். இவ்வளவு சிரமப்பட்டு ஒரு ரெண்டு மூணு மாத காலமாக இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு உழைத்து ரொம்ப சிரமம் எடுத்த ராமசாமி அவர்களை இந்த நேரத்தில் உங்கள் மூலியமாகவும் மேடைகள் மூலியமாக வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எங்கள் ஊர் ஸ்பெஷல் வத்த குழம்பு. இரியா மாஸ்டர், இரு மாஸ்டர், மணியிடணுமா மாஸ்டர்? எங்க சாம்பார்ல எங்க மாஸ்டர்? சாம்பார் ரசம் இதா கலக்காம இருக்குதா? ஆ கலக்கணுமா? கலக்கிடுவோம், கலக்கிடுவோம். சாம்பாரா வெயிலில் இருக்குது பாருங்க, வீணாயிடுங்க, ஊச அடிக்க ஆரம்பிச்சிடும். ம் எவ்வளோ திக்னஸ். ரசம்லாங்கிற ரசம் இதுனா பொரியலா? பொரியல் நாங்கள் ஸ்பெஷலாக பண்ணுற பொரியல் எவ்வளோ ட்ரையாக இருக்குது பாருங்க. அண்ணன் இல்லை, அண்ணன் இருந்தால் எடுத்து காமிக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் இருங்க, அண்ணன் எடுத்துன்னு வந்துடுறேன் போயிட்டு. இதான் எங்கள் ஊர் வத்த வத்த குழம்பு, நாங்கள் வைக்கிற ஸ்பெஷல் வத்த குழம்பு தான். எப்படி பாருங்க, செட்டிநாடே தோத்துரும். இருங்க, கரணையில் உங்களுக்கு அள்ளி காமிக்கிறேன். ம் பாருங்க, பாருங்க எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? இருட்டாக இருக்கிறதுனால தெரியுதா என்னன்னு தெரியல எனக்கு. ஓகே, இங்கே பாருங்க பாருங்க.
மணத்தக்காளி வத்தல், மொச்சக்கொட்டை, மொச்சப்பயிறு எல்லாம் நாங்கள் வைக்கிற ட்ரையாக இருக்கும் நல்லா. அங்கே பாருங்க, ஆயிலில் வந்து ஃப்ரை பண்ணுறது. உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு பண்ணுறதுல உருளைக்கிழங்கு வந்து ஆயிலில் போட்டு டீப் ஃப்ரை பண்ணி இந்த மாதிரி பண்ணுவோம். ஸோ பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். இது என்ன ரசமா? மோர் சாதம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு இந்த ஒரு வட்டா நிறைய இருக்குதா, இந்த சின்ன வட்டா, இது பெரிய வட்டா, இது ஐம்பது கிலோ வட்டா. இது ஃபுல்லாக இருக்குது சாதம். ஒரு ஐநூறு பேர் சாப்பிட்லாம். நேற்று நைட்லேருந்து காலை வரைக்கும், நேற்று நைட்டு வேறு ஒரு இடத்துக்கு வேலைக்கு போனோம், காலையிலேருந்து இங்கே செஞ்சிட்ருக்கோம். ஓகே, இதுண்ணா ரசம். ஏன்டா டூ டேஸ் live வரல? நான் அதே மாதிரி இன்னும் சொல்கிறேன், நான் சின்ன வயசாக இருக்கும்போது இப்போ அந்த ஸ்கூல் பசங்கள்லாம் உட்காந்துருக்குங்களே, அதே மாதிரி நானும் வந்து இங்கெல்லாம் உட்காந்துருக்கேன். எங்கள் ஆயா என்னை கூட்டின்னு வருவாங்க. இங்கெல்லாம் அந்த எழுத்து அழிஞ்சு போச்சு, இதுக்குள்ளே எழுத்து இருந்தது. இங்கே பாருங்க, இங்கே கொடி ஏற்றுவாங்க காலையில், பட் ஏற்றலைன்னு நினைக்கிறேன் இன்னும். இருங்க உள்ளே போய் காமிக்கிறேன். அருட்பெரும் ஜோதி. ஆக்சுவலாக இது சின்ன வயசில் நாங்கள் வந்த இடம் இது. இதெல்லாம் வந்து ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸு புடவை. இங்கே வந்துருக்க ஸ்கூல் பசங்களுக்கு ட்ரெஸ்ஸு புடவை எல்லாம் ஸ்பான்சர் பண்ணுவாங்க. இவர் தான் உரிமையாளர், பார்த்துக்கோங்க. ம், எங்கள் அப்பா காலத்துலேருந்து பண்ணிட்டு இருக்காங்க.
அப்படியே இலையெல்லாம் போட்டு இதை போட்டு போட்டு ஆமா, ஜோதி பார்த்து ஜோதி பார்த்துட்டு இருக்காங்க. ஜோதி பார்த்து ஆமா, ஜோதி பார்க்கறத பார்த்துட்டு ஒவ்வொரு ஸ்கூல் பிள்ளைங்களாம் மட்டும்தான் எழுந்து வந்து நிற்கிறாங்க, வரிசையா நில்லுங்க.
இங்கெல்லாம் ஃபேன்ஸு எப்படி கத்துறாங்க பாருங்க.
முதல்ல சிறுவழி போடுவாங்க, சிறுவழி நீ உட்காருங்கம்மா, உட்காருங்க. ஒவ்வொரு ஸ்கூல் பிள்ளைங்களும் வாங்க, எழுந்திரிச்சு வாங்க. ஒவ்வொரு ஸ்கூல் பிள்ளைங்களும் வாங்க. சிறுலிப்பை மட்டும் வாங்க.
அனைவரும் உட்காருங்க. சிறுவழிக்கு மட்டும் நில்லுங்க, மீதி எல்லாம் உட்காருங்க. ஏன்னா எல்லா ஸ்டூடெண்ட்டும் இதா இருக்கும். மீதி எல்லாம் உட்காருங்க. சிறுவழிக்கு மட்டும் முதல்ல நில்லுங்க. சிறுவழிப்ப மாணவர்கள் மட்டும் முதல்ல. எல்லாருக்கும் இருக்கு, எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் இருக்கு. கொஞ்சம் பொறுமையா போகணும்.
அருள் பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருள் பெருஞ்சோதி வள்ளலாரே வாழ்க வாழ்க. அடியாரை போற்றி போற்றி. நடராஜ சித்தர் ஐயா அவர்களை அனுதினமும் மனதில் நினைத்து அன்னம் அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அவர் வாழ்க வாழ்க என வாழ்த்துகிறோம். ஜோதி ஜோதி சோதி சிவம், சோதி சோதி அன்பு, சோதி சோதி அருள், அருளே வாழ்க அருளே வாழ்க.
இப்போது பள்ளி மாணவர்களுக்கு நம்ம பெங்களூர் அண்ணன் செந்தில் அண்ணா அவர்களும் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் முகந்த அண்ணா அவர்களும் மாணவர்களுக்கு சீருடை வழங்குகிறார்கள். பள்ளி மாணவர்கள் வாங்கியவங்க அமைதியா உட்காருங்க. வாங்காதவங்க மட்டும் லைன்ல நில்லுங்கம்மா. அனைத்து ஸ்டூடெண்ட்டுக்கும் உண்டு.
நீ உன் கையால பத்தி
லைனா லைனா நில்லுங்க. ஸ்டூடெண்ட்லாம் கொஞ்சம் பார்த்து பொறுமையா வாங்கினவங்க ஓரமா உட்காருங்க.
பொறுமையா பொறுமையா வாங்கினாங்க ஓரமா உட்காருங்கப்பா.
வாங்கின பிள்ளைங்களா உள்ள ஜோதிகாந்த இடத்துக்கு போயிட்டு உட்காருங்க. முன்னாடி சின்ன பிள்ளைங்களா முன்னாடி போயிட்டு உட்காருங்க. சார் ஹெச்எம் சார் கொஞ்சம் உள்ளாடி போயிட்டு உட்கார சொல்லுங்க சார் கொஞ்சம் முன்னாடி. அடுத்த ஸ்கூலுக்கு வாங்க, அடுத்த பள்ளிக்கூடத்துக்கு போக பிள்ளைங்க வாங்க. வாங்க, உள்ள போங்க, எழுந்திரிச்சு உள்ள போங்க, உள்ள போயிட்டு உட்காருங்க.
இவருடைய இவருடைய சமாதி தான் இது. ஸோ நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அவர் இருந்தார், அதுக்கப்புறம் இறந்துட்டார். அவருடைய புள்ள தான் இப்போது அதை இந்த ட்ரஸ்ட்டை வந்து நடத்துகிறாரு. எஸ் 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 இப்போ ஜோதி ஏற்ற போகிறாங்க. ஓகேவா? இப்போ அங்கே போகணும் நம்ம. இப்போ அந்த தாத்தா இறந்துட்டார் சொன்னால அவர் தான் இவர். இவர் வந்து வேப்பிலை வச்சு யாராவது உடம்பு சரியில்லைனா கூட என்ன இங்கே தான் கூப்பிட்டு வருவாங்க. வேப்பிலை வச்சு ஒரு மாதிரி தலையில் வச்சு இப்படி இப்படி பா அதை மந்திரிக்கிற மாதிரி பண்ணுவாங்க. எங்கள் ஊரில் பேர் பாடம் அடிக்கிறதுன்னு சொல்லுவோம். இவர் தான் அந்த தாத்தா. பாருங்க.
வாங்கின பள்ளி செல்வங்கள்லாம் நீங்க வாங்க, நம்மளாம் நேரமெல்லாம் போயிட்டு
இப்போல்லாம் டெய்லியும் வந்து சாப்பாடு கொடுப்பாங்க.
ஜோதி பார்க்க உள்ள போய் உட்காருங்க. போங்க.
வயசானவங்க நிறைய பேர் இங்கே தங்கியிருந்தாங்க.
பள்ளி ஸ்டூடெண்ட்லாம் வாங்காதவங்க மட்டும் லைன்ல இருந்துங்க.
இப்போ பண்ண முடியல, ஏன்னா ஸ்பான்சர் யாரும் இல்லையா. ஜோதி ஏற்ற போகிறாங்க.
அதே போல அனைவரும் விழா முடிந்து சாலை ஓரமாக கிடக்க வேண்டும். வாகனம்லாம் அதிகமா வருது, பார்த்து பொறுமையா போகணும், பொறுமையா வரணும். பசங்க ஓடக்கூடாது, ஓடியாடக்கூடாது. வாத்தியார் அந்த ஸ்கூல் வாத்தியார் தான் இட்டு போவாங்க. பார்த்து பத்திரமா போகணும், பத்திரமா வரணும்.
பா அருண் எங்கப்பா போயிடறான்? பா அருண் எங்கப்பா? அருண் எங்கப்பா? நம்ம அருண் எங்க? அம்மா கூட்டு வரணும் போயிட்டு. அம்மா கூட்டு வரணும் போய். யாருக்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லவா? யார்கிட்ட சொல்லுவா?
உட்காருங்க போய் எல்லாம் போங்க, உட்காருங்க
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
உன் மூஞ்செல்லாம் தெரியாது.
போங்க. உங்களதான்
இங்கே பாரு, அப்படியே எடுத்துனே இரு, வந்துடும் வீட்டு வரைக்கும்.
ஊர் வாரியா சொல்லுவோம், உங்களதான்
இங்கே பாரு, அப்படியே எடுத்துனே இரு, வந்துடும் வீட்டு வரைக்கும் போய் வந்துடும்.
ஊர் வாரியா சொல்லுவோம்.
எங்க எங்க போயிட்டு வர?
பேக் கேமராவில் வச்சுக்கிறேன், நீ அப்படியே காமிச்சுனே இரு.
நீங்க நீங்க முதல்ல போங்க,
சும்மா
வேற எதுவும் தேவையா?
உங்களை தான் சொல்லுவாங்க.
சும்மா அப்படியே சுற்றி சுற்றி காமிச்சுனே இரு.
ஏங்க போ உட்காருங்க,
இங்கே உன் மூஞ்ச காமிச்சு பேச போறியா?
சாப்பிட்டியா? நான் என்ன பேசுறது?
போய் உட்காருங்க, நான் கொடுக்குறேன் கொடுக்குறேன், உட்காருங்க.
சரி, சாப்பிட்றதெல்லாம் எத்தனை இரு, வந்துடுறேன் ஒரு ரெண்டு நிமிஷம்.
சரி.
நீங்க போங்க, உட்காருங்க.
ஆ
ஏம்மா, கொஞ்சம் கொஞ்சம் கவனமா கேளுங்க. இங்க இருக்கிற எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. இப்போ துறவி துறவினா ஆண்கள் ரெண்டு, பெண்கள் பதினொன்று.
அத பாப்பா வாங்கி அதுதான் போன் பண்ண வாங்கிச்சா?
ஆ அழுவுச்சு.
எல்லாரும் எல்லாருக்குமே கொடுக்குறாங்களா?
ஆ வாங்கிச்சு.
வாங்க போய்.
எல்லாருக்கும் இல்ல, குழந்தைங்க வச்சுக்கிறவங்க மட்டும் தான்.
ஓ அப்படியா? சரி சரி, அதுதான் போன் பண்ணேன். எடுத்து மலங்க தான் வைக்கிறேன்.
சரி, இல்ல
படைக்கல இருங்க.
நீங்களா கையால கேளுங்க, கை வைக்காதீங்க, எல்லாம் வைப்பாங்க. இல்ல சும்மா ரவாண்டு மட்டும். நீங்க இது மாதிரி பண்றீங்க? நான்
ஒவ்வொரு ஊரா
ஆ இது ஃபுல்லா குழம்பு குழம்பு தருவாங்களா? அதை ஊத்தி ஊத்தா தராங்க.
அதான் ஊத்தி ஊத்தி தான் வைக்கிறாங்க.
மட்டும் லைன்ல நில்லுங்கம்மா, டோக்கனை கையில வச்சுக்கோங்க.
அந்த அவர்கிட்ட சொன்னா தரமாட்டாரா? உங்க அப்பாவுக்கு கொஞ்சம் அவருக்கு உங்க அண்ணனுக்கு இருக்கிற பசி எடுக்கும்.
ஆ தருவாங்க. சொல்றேன் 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 தெரியும் தெரியும் சொல்றேன்.
தயவு செஞ்சு உட்காந்துங்கன்னா ஒரு அரை மணி நேரம் கூட ஆகாது, அப்புறம் சாப்பிடலாம்.
ரவுண்டு கொடு. என்னது இது? மாவா? ஏது மாவா?
நாம வீட்டு போனாதான் இது ஒரு
அது
ஜோதி நில்லுங்கம்மா, தயவு செய்து.
ரவுண்டு அந்த சோறு எடுத்து வச்சுட்டேன் இலையில குழம்பு மட்டும் கொடுத்து அனுப்பிச்சுட்டாக்கா நான் கூட குத்துட்டு வந்துடுவேன். பயமா இருக்குது அவருக்கு சாப்பாடு வேணும்.
ஆ மணி ஆகுது இல்ல? வடை வடை
பரவாயில்ல. சரி வா வா. அம்மாட்ட கொடு, அம்மாட்ட கொடு, அம்மாட்ட அம்மாட்ட கொடுத்து நான் போய் வாங்கிட்டு வரேன். அம்மாட்ட கொடு, அம்மாட்ட
ஆமா, அதான் வரமா, நான் என்ன பண்ணுத்தேன்?
கொடு, அம்மாட்ட கொடு.